தொடரும் பாடலை தங்கள் குரலால் நம்மை மகிழ்விக்க வருகிறார்கள் சுவாமியார் மடம் புனித யூதா ததேயு ஆலயத்திலிருந்து ஜெரீன் அவர்கள். அவரின் இனிமையான குரலுக்கு செவிமடுப்போமா?
ஜெரின், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன பண்ணுறீங்க?
நைன்த்து படித்தேன்.
நைன்த் படிக்கிறீங்க. உங்கள் சர்ச்சில் நீங்கள் கொயரில் இருக்கிறீங்களா?
ஆமாம்.
மற்றபடி பாட்டு உங்களுக்கு நல்லா பிடிக்குமா?
ம் பிடிக்கும்.
Very good. So இந்த இடத்துல அதுவும் புனித யூதா ததேயு திருத்தலத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய குரலை கேட்க நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். ரெடியா நீங்கள்?
ரெடி.
வாழ்த்துக்கள்.
இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம், எந்நாளும் உனக்காக ஏங்கும் மனம். நீ இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம், எந்நாளும் உனக்காக ஏங்கும் மனம். இறைவா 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 இறைவா, நீ இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம், எந்நாளும் உனக்காக ஏங்கும் மனம். மழையாக வந்தும் மனம் மீது நின்றும் நனையாத நிலமாகினேன். ஒளியாக நிறைந்தும் வாழ்வோடு இணைந்தும் விடிவில்லாயிரவாகினேன். மழையாக வந்தும் மனம் மீது நின்றும் நனையாத நிலமாகினேன். ஒளியாக நிறைந்தும் வாழ்வோடு இணைந்தும் விடிவில்லாயிரவாகினேன்.
உயிரூட்டும் அருள்மேகம் என்னை சூழுமோ வாழ்வேற்று மொழி வெள்ளம் என்னையாளுமோ உயிரூட்டும் அருள்மேகம் என்னை சூழுமோ வாழ்வேற்று மொழி வெள்ளம் என்னையாளுமோ. இறைவா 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 இறைவா, நீ இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம் எந்நாளும் உனக்காக ஏங்கும் மனம். கண்ணீரில் மூழ்கி போராடும் நிலை போல் தவிக்கின்றேன் உனை தேடியே. போர் வந்த காலம் துடிக்கின்ற புவி போல் அழுகின்றேன் துணை நாடியே. கண்ணீரில் மூழ்கி போராடும் நிலை போல் தவிக்கின்றேன் உனை தேடியே. போர் வந்த காலம் துடிக்கின்ற புவி போல் அழுகின்றேன் துணை நாடியே. எதனாலும் நிறையாத வெறுமை இது, உன் அருளின்றி துயிலாத இதயம் இது. எதனாலும் நிறையாத வெறுமை இது, உன் அருளின்றி துயிலாத இதயம் இது. இறைவா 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 இறைவா, நீ இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம் எந்நாளும் உனக்காக ஏங்கும் மனம். நீ இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம் எந்நாளும் உமக்காக ஏங்கும் மனம்.
ஜெரின், ஒரு புதிய குரல், ஒரு அப்படியே இழுக்கிற குரல், அற்புதமான உச்சரிப்பு, அழகாக பாடினீங்க, நல்லா பாடினீங்க, சூப்பர். ஸோ உங்களுடைய குரலுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய குரல் நாங்கள் கேட்கணும், நிறைய ஒலிக்கணும் உங்கள் குரல். வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்.